காங்கிரஸை எப்படியும் வீழ்த்திட வேண்டும், திமுக கழகத்தை எவ்விதமும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கமுடன் செயல்பட்ட எம்ஜிஆர் மகத்தான வெற்றி பெற்றார். அதாவது திமுக கழகத்தை மகத்தான வெற்றி பெற செய்ய காரணமாக எம்ஜிஆர் இருந்தார் என்றால் இது அவருடைய பேராற்றலை தானே காட்டுகிறது. ஆக அவர் பாராட்டப்படக்கூடியவராக அனைவராலும் பெரிதும் போற்றத்தக்க முறையில் மிக சிறந்து விளங்கினார். இவ்விதம் அவர் தீவிர முயற்சிகளில் இறங்கி வேலை செய்த வேளையில் அவருக்கு பல தொல்லைகள் வந்தன. காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் பல்வேறு வழிகளில் தொல்லைகளை கொடுத்து வந்தனர். தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்ற எம்ஜிஆரை குண்டர்களை விட்டு மடக்கி திருப்பி அனுப்பிடும் முயற்சி போன்ற பல்வேறு விதமான ஈனத்தனமான முயற்சிகளில் ஈடுபட்ட போதெல்லாம் அவைகளை எதிர்த்து போராடி இரவு என்றும் பகல் என்றும் பாராமல் திட்டமிட்ட வண்ணம் கூட்டங்களை நடத்தியும் திமுக கழகத்திற்கு ஆதரவு திரட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையொட்டி காங்கிரசார் மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டார்கள். கிருஷ்ணகிரியில் திமுக கழக வேட்பாளர் ஸ்ரீராமுலு என்பவருக்கு ஆதரவாக எம்ஜிஆர் பிரச்சாரத்தை முடித்த பின்னர் தருமபுரி திமுக கழக வேட்பாளர் சுப்பிரமணிய கவுண்டருக்கு பிரச்சாரம் செய்ய வேனில் புறப்பட்டார். அப்போது தருமபுரியிலிருந்து திமுகவினர் ஒரு செய்தி அனுப்பியிருந்தார்கள். அதாவது தருமபுரியிலிருந்து சேலத்துக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கும் எம்ஜிஆரை கொல்ல மம்முட்டியான் என்பவன் திட்டமிட்டுள்ளான் என்றும், ஆகவே எம்ஜிஆர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அந்த செய்தியை கொண்டு வந்தவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி எம்ஜிஆருக்கு பாதுகாவலராக வந்தவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது எம்ஜிஆர் அதை கேட்டு பலமாக சிரிக்கத்தான் செய்தாரே தவிர பயப்படவில்லை, வருந்தவும் இல்லை.